அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக அர்த்தாஷ்டக சனி, சுக சனி என்று சொல்லக்கூடிய நான்காம் இட சனி என்ன செய்யும், நான்காம் இட சனி எப்போது, அர்த்தாஷ்டக சனி எப்போது நடைபெற போகிறது, அதன் காரணமாக எப்பேற்பட்ட மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழல் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தற்போது மிகவும் வலுவாக சகாயஸ்தானம் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் மிகவும் வலுவாக ரெண்டு மற்றும் மூன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வீற்றிருக்கிறாருங்க. அதற்கு பிறகு குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைகிறார் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி. ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் முழுமையாக நுழைகிறார். இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் அர்த்தாஷ்டக சனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இருந்தாலும் இந்த வருடத்தின் பிற்பகுதியில அவர் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. மீண்டும் அதிசார சனி பெயர்ச்சியாக தைரியஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். அதற்கு பிறகுதான் முழுமையாக சுகஸ்தானத்திற்குள் நுழைவார். எனவே சுகஸ்தான சனியால் அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்கு சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். ஆனால் ஏழரை சனியை ஒப்பிடுகையில் சகாய சனியில் கிடைத்த நன்மைகள் இனி தொடர்வதற்கான வாய்ப்பு தான் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே நான்காம் இட அர்த்தாஷ்டக சனியின் காரணமாக நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த வேளையில் தவறான பழக்கங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக உருவாகுங்க. எனவே தவறான பழக்கங்களில் மட்டும் அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் எவ்வளவுதான் நேர்மையாகவும் நல்லவராகவும் இருக்க முயற்சி செய்தாலும் கூட இந்த தருணத்தில் நான்காம் இட சனி என்பதால் சில தவறான சேர்க்கையாலும் தவறான பழக்கங்களாலும் சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம் என்பது யதார்த்தமான உண்மை. எனவே இந்த சுகஸ்தான சனியை பொறுத்த வரைக்கும் எதையும் அளவோடு வைத்து கொண்டால் நிச்சயமாக எந்தவிதமான பிரச்சனையும் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக அர்த்தாஷ்டக சனி, சுகஸ்தான சனி உறுதிப்படுத்துகிறதுங்க. இந்த வேளையில் நீங்கள் எதை செய்தாலும் அவை உங்களுடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாகி கொடுக்கக்கூடிய வகையில்தான் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அதனால் சில சிக்கல்களும் வருங்க. எனவே கவனத்துடன் இருங்க. இருந்தாலும் இந்த வேளையில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் கனகச்சிதமாக நிறைவேற்ற முடியும். ஏனென்றால் சனி பகவான் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு வருவது ஒரு வகையில் யோகம் நிறைந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே தொழில் வளர்ச்சி அடையும்.
பொருளாதார நிலையும் உயரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை இனிமையாக சந்திக்கலாம். திட்டமிடுவதை காட்டிலும் இந்த தருணத்தில் தன லாபத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது சனி ஆயுள்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. அவர் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஆரோக்கிய தொல்லைகள் வந்தாலும் அவை எளிய மருத்துவ சிகிச்சையால் உடனடியாக பரிபூரணமான குணம் பெறுவதற்கான யோகம் உண்டு. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உடல் நலம் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த வேளையில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மிக வலுவாக சுகஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சனியின் அமைப்பு பல நல்ல மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு முன்னதாகவும் சகாய சனியின் ஆளுமை நிறைவடைவதற்குள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அடுத்தடுத்த நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் அள்ளி கொடுப்பாருங்க. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய வளர்ச்சிக்காக, குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் திட்டமிடக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் கைகூடும். கூட்டு முயற்சியாக இருந்தாலும் சரி, தனித்து இயங்கினாலும் நல்ல வளர்ச்சியை நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக கொடுப்பாருங்க. ஆனால் மிக முக்கியமான விஷயம், அனைத்தையும் அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது என்பதை மறந்துவிட வேண்டாம். தொழில் புரியக்கூடிய இடத்தில் நிரந்தர வாய்ப்புக்கான நல்ல சந்தர்ப்பம் வரும். விரும்பியபடி இடமாறுதல், வீடு மாறுதல் என பல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தேவைக்கு அதிகமாகவே சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானின் பார்வையும் இந்த வேளையில் பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. குறிப்பாக ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் ராசியின் அதிபதியான குருவும் சப்தமத்தில் நுழைகிறார். இப்படி பல கிரகநிலைகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிக சிறப்பான ஆண்டாக தனுசு ராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கக்கூடிய வேளையில் சுகஸ்தானத்தில் சனி அமர்ந்து மிக வலுவாக தனது சுப பார்வையை மிகவும் வலுவாக ஜென்மராசி ஆறு பத்து ஆகிய இடங்களில் பார்க்கிறாருங்க. சனியின் பார்வை சுகஸ்தானத்தில் அமர்ந்து ஜென்மராசியை பார்ப்பது நிச்சயமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். பண தேவைக்கு அதிகமாகவே பண வரவை பெற்றுக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்க போகிறதுங்க. உடன் பிறந்தவர்களின் குணம் அறிந்து அதற்கு ஏற்றவாறு சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க போகிறது. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், மற்றொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் சார்ந்த சுமைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுங்க. கடன் சுமைகளை தவிர்த்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுகமான இனிமையான வாழ்க்கை அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சொந்தமாக வீடு, நிலம், வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல பல யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக திடீரென அதிரடியான மாற்றத்தை வளர்ச்சி நிறைந்தவையாக பெற்றுக்கொள்ள முடியும். இது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சனி பகவான் அதிக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறாம் இடம் புனிதமடைகிறது. ஆறாம் இடம் புனிதமடைவதால் பல பகைமை உணர்ச்சியுடன் இருந்தவர்கள் கூட இந்த தருணத்தில் நண்பர்களாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறதுங்க. எனவே இந்த தருணத்தில் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆறாம் இடத்தில் சனியின் பார்வை கிடைப்பதால் செல்வ செழிப்பு திருப்திகரமான நிலையை அடையக்கூடிய வகையில் முன்னேற்றத்திற்கான பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். புதிதாக பல்வேறு வகையான ஆன்மீக ரீதியான பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது ஜீவனாதிபதியான சனி பகவானினுடைய பார்வை ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வலுவாக பதிகிறது. சனியின் பார்வை முத்தாக பத்தாம் இடத்தில் பதிவது அனைத்து வகையான வாய்ப்புகளையும் சிறப்பாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையிலும் அற்புதமான பல சந்தர்ப்பங்களை நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயம் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் உண்டு. வாழ்க்கை துணைக்கு சங்கடம் ஏற்படாமல் இந்த தருணத்தில் பார்த்து கொண்டாலே போதும். வாழ்க்கை துணை உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக நிச்சயம் அமைய போகிறார்கள். மனதில் நினைத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்கள் மேலும் இந்த தருணத்துல சிரமத்தை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அர்த்தாஷ்டக சனியின் பாதிப்பை விலக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன்னதாக ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தடை தாமதங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகி நல்ல அதிரடியான மாற்றமும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு.